டாஸ்மாக் முறைகேடு தொடர்பாக தமிழக காவல்துறை மற்றும் லஞ்ச ஒழிப்புத்துறை பதிவு செய்த முதல் தகவல் அறிக்கைகளை தாக்கல் செய்ய அமலாக்கத்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் ஏப்ரல் 6 தொடக்கம் 8 வரை நடந்த அமலாக்கத்துறை சோதனை சட்டவிரோதம் என டாஸ்மாக் நிர்வாக இயக்குநரின் வழக்கு நீதிபதிகள் எஸ்.எம். சுப்பிரமணியம் மற்றும் கே. ராஜசேகர் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. டாஸ்மாக் தரப்பில் மூத்த வழக்கறிஞர்கள் விக்ரம் சௌத்ரி, விகாஸ் சிங் ஆகியோர் மாநில அனுமதி இல்லாமல் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியதின் அடிப்படை கேள்விகள் எழுப்பினர். மத்திய அமைப்புகளுக்கு அனுமதி 2023 ஜூனில் திரும்ப பெறப்பட்டதாகவும் எதனை கொண்டு சோதனை நடத்தப்பட்டது எனும் தெளிவு இல்லை எனவும் தெரிவித்தனர். மாநில அரசின் தலைமை வழக்கறிஞர் பி.எஸ். ராமன் அமலாக்கத்துறையின் நடவடிக்கை கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது என்றும் முறைகேடு நடந்தால் மாநிலமே நடவடிக்கை எடுக்கும் என்றும் வலியுறுத்தினார். நீதிபதிகள் மாநில அரசு அமலாக்கத்துறைக்கு விசாரணையில் உதவலாமா என கேள்வி எழுப்ப சட்டமீறல் நடந்த நிலையில் எப்படி உதவ முடியும் என பதிலளிக்கப்பட்டது. இதையடுத்து நீதிபதிகள் விசாரணையை ஏப்ரல் 16